Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கடலைப்பருப்பு Payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்க, நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆறுன பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். பருப்பில் இருக்கிற தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இந்த மீதி தண்ணி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ முதல்ல கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. இது நான் வீட்டிலே காய்ச்சின நெய் தான். ஏற்கனவே நெய் எப்படி காய்ச்சறது வெண்ணெய் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு முந்தி பாதாம், ஒரு பத்து முந்திரி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். லேசாக சவக்கட்டுங்க இது. அவ்வளோதாங்க, இதை எடுத்துடலாம். பாருங்க, எடுத்துட்டு இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு பட்டை மூணு கிராம்பு சேர்த்திக்கோங்க. வாசம் நல்லா இருக்கும், அதுக்காக நான் சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கனால ஏலக்காய் சேர்த்துல, பொடி சேர்த்திக்கலாம். இப்போ இது அரைச்சி வச்சிருக்கிறேன் இந்த கடலை கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சமாக இந்த தண்ணி எடுத்து வச்சிருக்கிற பாலை சேர்த்தி கலக்கி ஊற்றிக்கலாம். நான் அரை லிட்டர் பால் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
இதை நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி கொதி வந்துடும். அடி பிடிக்காம தான் நம்ம கிண்டணும், அதுக்கு தான் கிண்டிக்கிட்டே இருக்கிறது. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன், அதுக்கு நான் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். அதிகமாக இனிப்பு வேணுன்றவங்க நீங்கள் கூட கூட சேர்த்திக்கலாம். ஒரு கப்பா நான் முக்கால் கப்பு சேர்த்திருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்த உடனே நான் சர்க்கரை இல்லாத கோவா எடுத்து வச்சிருக்கேன். இது கடைகள்லையும் கிடைக்குது. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் பா சர்க்கரை போட்ட பால் கோவா கூட வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கோங்க.
இந்த கோவா சேர்த்துனிங்கன்னா இந்த கடலைப்பருப்பு பாயசத்துக்கு அருமையான டேஸ்ட்டு கொடுக்குங்க, நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காகி வருங்க கடலைப்பருப்பு Payasam. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். இது கரெக்டாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரியை சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா மூணு ஏலக்காய் வந்து தட்டி பொடி பண்ணி சேர்த்திக்கோங்க. நான் பொடி ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கனால ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அருமையான நம்மளுடைய கடலைப்பருப்பு Payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.